ஹாய், இன்றைக்கி எங்கள் வீட்டு சன்டே ஸ்பெஷல் என்னென்னா மட்டன் கிரேவியும் ரசமும் தான். அது டக்குன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 2 பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஒரு பிரியாணி இலை போட்டு ஒரு நறுக்கி வச்ச 2 பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பில், 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். சைட்லேயே நான் சாப்பாடும் வச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று போட்டிருக்கேன். இன்றைக்கி ஒரு அரை கிலோ சிக்கன் மட்டன் தான் எடுத்திருக்கேன். அதனால் இதுக்கு ஒரு தக்காளி போதுமானதாக இருக்கும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மட்டன் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா வதக்கணும். இந்த கறியிலேருந்து தண்ணி வர அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கணும். இந்த உப்பு வந்து இப்போ நம்ம அளவாக தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ கறியிலேருந்து தண்ணி விட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்ஸ்டன்ட் மட்டன் மசாலா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதையும் நல்லா பரட்டிக்கணும் பச்சை வாசம் போக. இது நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி, நம்ம வந்து கிரேவி டைப்பில் வைக்கங்காட்டி தண்ணி வந்து கொஞ்சம் அளவாக தான் வைக்கிறோம். இதே குழம்புன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றலாம். அது குழம்பு மாதிரி நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் குக்கர் மூடி வந்து தேவையான அளவு உப்பு மறுபடியும் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி ஒரு 3 விசில் இல்லை 4 விசில் விட்டு சிம்மில் வச்சு 4 விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரசம் செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகும் போட்டு ஃபஸ்ட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 பழுத்த தக்காளி, கொஞ்சம் மல்லித்தழை தண்டு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் மல்லித்தழை தூவி கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வச்சு ட்ரை ஆக்கி இறக்குனா சூப்பராக இருக்கும். ரசம் தாளிக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு 3 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பில், இடித்து வச்ச பூண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இது ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி மிளகு சீரகத்தை போட்டு நல்லா வதக்கணும். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நான் ஏற்கனவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணியில் தேவையான அளவு. அது கூட மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கொதிச்சு ஒரு நல்லா கொதிச்சு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா வந்து இந்த புளி தண்ணியை ஊற்றணும். நல்லா ரசம் நுரக்கட்டி ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம எந்த குண்டால ரசத்தை மாற்றுறோமோ அதில் வந்து ஒரு ஸ்பூன் ரசப்பொடி போட்டு இந்த கொதிக்கிற ரசத்தை தூக்கி அதில் ஊற்றி மல்லித்தழை தூவி கப்புன்னு மூடி வச்சிடணும். அப்போ சாப்பிடும்போது சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக கம கம கமன்னு ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி வச்சிடலாம். இப்போ மட்டன் கிரேவி வந்து நல்லா வற்றி நமக்கு தேவையான அளவு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. சாப்பாடு, ரசம், மட்டன் கிரேவி எல்லாம் செஞ்சாச்சு. இப்போ என் பையனுக்கு ஊட்டி விட போகிறேன். என் பையன் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னான். நல்லா விரும்பி சாப்பிட்டான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.